வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பெண்கள் பேசக்கூடாத வார்த்தைகள் என்னன்றதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உடனே ஆண்கள் கேட்பாங்க, அப்போ நாங்கள் பேசலாமா அப்படின்னு ஆண்கள் கேட்பாங்க கேட்பாங்க பாருங்கள். ஆண்களுக்கும் சேர்த்து தான். ஆக மொத்தம் வீட்டில் இந்த வார்த்தைகள் யாரும் பேசக்கூடாது. இந்த வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, ஒரு சில விஷயங்களை நம்ம கற்றுக்க போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். இப்போ சாதாரணமாக பெண்கள் வந்து கோவம் வந்துச்சுன்னு திட்டுவாங்க. எருமை மாடு, சனியனே, மூதேவி, பொம்பளை பசங்களை ஆ மூதேவி, இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் திட்டுவாங்க பாருங்கள். இந்த நம்ம யோசிப்போம் உடனே, அட ஆமாம்ப்பா நம்ம கூட திட்டியிருக்கோம்ல, நம்மளை கூட மற்றவங்க திட்டியிருக்காங்களா, வீட்டில் சின்ன குழந்தை இருக்கும்போது நம்ம கூட திட்டியிருக்காங்கல்ல அப்படின்னு நம்ம கூட இப்போ யோசிக்கிறோம் பாருங்கள். இந்த வார்த்தைகளை நல்ல வார்த்தைகள்னு கேட்டால் நிச்சயமாக நல்ல வார்த்தைகள் கிடையாது. இப்போ தேவையில்லாத விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம், தேவையில்லாத எனர்ஜி நிலையை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம்னு அர்த்தம். அப்போ இந்த வார்த்தைகள்லாம் பேசாமல் இருந்தால் அதுக்கு பேர் என்னங்க தான் பண்ணுறது? கோவம் வருதுல்ல, கோவம் வரும்போது என்ன தான் பண்ணுறது? இப்போ ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்கு, எருமை மாடு ஏந்திரி எவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு திட்டுறதுக்கு பதிலாக நல்லா பொறுமையாக நின்று, ஏந்திரியம்பா கொஞ்சம் ஏந்திரிச்சு சீக்கிரம் வாயேன், சீக்கிரம் வந்தால் நம்ம சீக்கிரம் கடக்குன்னு ஸ்கூலுக்கு கிளம்பலாம். இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக பேசி பாருங்களேன், சந்தோஷமாக பேசி பாருங்களேன், மகிழ்ச்சியாக பேசி பாருங்களேன். தேவதை ஒன்று அழகாக தூங்கிட்டு இருக்கு பார்த்தியா, எப்படி உங்கள் குழந்தைய தான் அழகான தேவதை தூங்கிட்டு இருக்கு பார்த்தியா, தேவதையை நீ கொஞ்சம் ஏந்திரிச்சுவாம்மா, ஆண் தேவதையா ஆண் குழந்தைய ஆண் தேவதையை நீ கொஞ்சம் ஏஞ்சுவாம்மா. இப்படி நீங்கள் வந்து நல்ல வார்த்தைகள் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுறோம் நம்ம, நமக்கு தெரியாமையே. இப்போ காலையில் டென்ஷனாகி கத்தும் போது என்ன ஆகும்? இந்த மாதிரி டென்ஷன் தான் க்ரியேட் ஆகும். நம்ம அந்த வைப்ரேஷன் தான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நல்ல வார்த்தைகள் பயன்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் நீ வந்து நல்லா இருக்க மாட்டே, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு சிலர் வந்து இந்த மாதிரி திட்டுவாங்க, நீ நல்லா இருக்க மாட்டே, நீ வந்து மண்ணெல்லாம் எடுத்து தூத்துவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கோம் நம்ம, வீட்டு வாசல்லேருந்து மண்ணை எடுத்து தூத்தி விடுவாங்க, நீலாம் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனத்தை மனசோட பொறுமல் இருக்குது பாருங்கள், அதாவது இந்த பொறாமை இல்லை ஏதோ ஒரு குணம் இருக்குது பாருங்கள், கோபம், அதை அப்படியே போட்டு அவங்களுக்கு சரி, அதாவது சவிக்கிற மாதிரியே செய்வாங்க. இப்போ இது என்ன தெரியுமா நடக்கும்? மற்றவங்களுக்கு அது பலன் தருதோ இல்லையோ, தனக்கு நடக்கும். யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம கிட்டேருந்து வெளியில் போகும்போது நம்ம எனர்ஜி பாடி ஆறா இருக்குது பாருங்கள், இது ஆறா வை வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். கோவத்தில் அப்போ என்னதாங்க பண்ணுறது? நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போங்க, மகிழ்ச்சியாக இருங்கன்னு சொல்லிட்டு போங்க. இதில் வேறு இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம சாதாரணமாக ஒரு டிவி பார்த்துட்ருக்கோம், இல்லை பக்கத்து வீட்டில் பேசிகிட்டு இருக்கோம், மற்றவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மற்றவங்களை பற்றி குறை சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தில் ஏஞ்சல்ஸ்னு சொல்லுவாங்க, தேவதைகள் இருக்குது பாருங்கள், ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ததாஸ்து ததாஸ்துன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து குறை சொல்கிறோம், இன்னொருத்தவங்களை பார்த்து அவங்க நல்லா இருக்கணும் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்லும்போது ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லும்போது அது இன்னொருத்தவங்களுக்கு அது நடக்குமான்னு நமக்கு தெரியாது.
யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மற்றவங்கள பற்றி குறை சொல்லக்கூடாதா? நிச்சயமாக குறை சொல்லக்கூடாது. இன்னொருத்தவங்களை பற்றி குறை சொல்லி என்னங்க பண்ண போகிறீங்க? உண்மையாகவே அவங்க செஞ்சது தப்பாக கூட இருக்கட்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு மூணு பேர்னு வச்சுப்போம், ஒன்று ரெண்டு மூணு. ரெண்டாவது ஆள் இங்கே இல்லை, ஒன்று மூணு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவதை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்காங்க, ரெண்டாவது ஆளை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒன்றும் ரெண்டும் பார்த்துட்டு சேர்ந்துருக்காங்க, மூணாவது ஆள் இங்கே இல்லை. இந்த ஒன்று ரெண்டும் மூணாவதை பற்றி மூணாவது ஆளை பற்றி குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒன்று இங்கே இல்லை, ரெண்டு மூணு இருக்காங்க, ரெண்டு மூணு ஒன்றாவது ஆளை பற்றி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் நீங்கள் ஒன்றா இருந்தாலும் சரி, ரெண்டாக இருந்தாலும் சரி, மூணாக இருந்தாலும் சரி, உங்களை பற்றி நிச்சயமாக குறை சொல்லுவாங்க. நீங்கள் யார் யாரை பற்றி ம குறை சொல்கிறீங்களோ உங்களை பற்றி நீங்கள் மற்றவங்க குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க, இருப்பாங்க. சரி, அப்போ நான் மற்றவங்கள பற்றி நல்லது சொன்னால் நல்லது சொன்னால் உங்களை பற்றி நல்லது தான் சொல்லுவாங்க. அட போப்பா, அவனங்கெல்லாம் பற்றி பேசாதப்பா, அவனெல்லாம் பற்றி பேசாதப்பா, அவன் ரொம்ப அவன் வந்து நல்லவனா இல்லையான்லாம் தெரியாது, பட் அவனை பற்றி பேச விட்டுறேன். ஏன்னா அவங்க யாரையும் குறை சொல்கிறதில்ல. அப்போ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முக்கியமாக பெண்கள் தான். ஏன்னா ஆண்கள் வந்து அதிகமாக அந்த அறிவை பற்றி யோசிக்கிறவங்க. அது வேறு ஏதாவது வேலை இருக்குது, பிஸ்னஸ் இருக்குன்னு அப்படியே அதிகமாக போய்ட்டுறாங்க. பெண்களும் வேலையில வேலைக்கெல்லாம் போகிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சில அந்த பெண்களோட பேசிக் கேரக்டர்னு சொல்லக்கூடிய எல்லாரை பற்றியும் பேசலைங்க, ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆஃப் பெண்கள் தான். அதில் ஒன்னில் ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் கூட மிஸ் ஆகிடலாம். பட் எல்லாரை பற்றியும் சொல்ல, பேசிக்காக பெண்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து இல்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறது, குறையாக பேசுகிறது, இந்த மாதிரியே மனப்பான்மை இருக்கும்போது அவங்க அதை தான் அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வேறு இன்னொன்று என்ன தெரியுங்களா? இப்போ வந்து வீட்டில் வந்து மளிகை சாமான் இருக்குது, மளிகை சாமான் இருக்குது. இப்போ அரிசி வாங்கணும், இப்போ மிளகாத்தூள் வாங்கணும், பருப்பு வாங்கணும், இதெல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, நீங்கள் சொன்னதை எதுவும் செய்ய முடியாது, கோதுமை மாவு தீர்ந்து போச்சு, காலி ஆகிடுச்சு, இந்த மாதிரி சொல்லும்போது ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லுவாங்க தேவதைகள். அப்போ அரிசி இல்லைன்னா ததாஸ்து அப்படியே ஆகட்டும், இல்லாமே போகட்டும், காலி ஆயிடுச்சு காலியாகவே போகட்டும் அப்படின்னு ததாஸ்துன்னு அது நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அப்போ என்ன தான் சொல்கிறது, வாங்குறது என்ன தாங்க சொல்கிறது? ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, இப்போ அரிசி டப்பா காலியாக இருக்குது, பருப்பு டப்பா காலியாக இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? வாங்கணும்னு அர்த்தம். அப்படி இல்லை, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், நம்மக்கிட்ட என்ன தேவையோ அதை வாங்க வேண்டும் என்று கூறுங்கள், வாங்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இப்போ வீட்டில் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறத விட வாங்கணும் வாங்கணும்னு சொல்லுங்கள். அப்போ ததாஸ்துன்னு சொல்லும்போது வாங்கணும் வாங்கணும், சரி வாங்குவீங்க வாங்குவீங்கன்னு வாங்க ஆரம்பிப்போம். இப்போ நகை வாங்கணும், நகை வாங்குவீங்க. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, என்கிட்ட செயினெல்லாம் அடமானம் வச்சுருக்கோம், அதை எடுக்க கூட முடியல அப்படின்னு சொல்கிறதை விட எனக்கு புது செயின் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆர் இருக்கிற செயின் எனக்கு ஹிந்தி படிச்சுட்டு இருக்கு, பேங்க்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயின் நான் போட்டுட்டு போனால் எனக்கு கல்யாணம் நல்லாயிருக்கும். இப்படியாக நீங்கள் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள். ஒரு பழைய படத்துலங்க, என்எஸ் கிருஷ்ணன் படத்துலங்க, அவங்க வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து சொல்லிட்டு இருப்பார், அவங்க ஒய்ஃப் கிட்டே பேசிகிட்டு இருப்பார். சொல்லும் போது அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, எங்கள் அரிசி வாங்க, அரிசி இல்லை, இந்த மாதிரி எல்லாமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்களா? அப்போ என்எஸ் கிருஷ்ணன் சார் சொல்லுவார், இந்த மாதிரி இல்லை இல்லைன்னு சொல்லாத, அதுக்கு பதிலாக இப்படி சொல்லு, அரிசி டப்பா காலியாக இருக்குது, பருப்பு டப்பா காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லுனா இது நல்ல வார்த்தைகள். அதாவது இப்போ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி இப்போ கற்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், இதை பல வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பண்ணிட்டார் என்எஸ் கிருஷ்ணன். அவரோட பா அவரோட காமெடியெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சிரிக்கவும் வைப்பார், சிந்திக்கவும் வைப்பார். அந்த மாதிரியான காமெடியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் இருக்குது, இல்லை வாங்கணும் வேண்டும்னு சொல்லுங்கள், இல்லை கிடச்சிக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லுங்கள். It's on the on the process, ப்ராசஸில் இருக்குன்னு கூட சொல்லுங்கள். அப்படி சொல்ல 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 நமக்கு ததாஸ்துன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த தேவதைகள் சொல்ல சொல்ல அது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும், அது நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எதுவாக இருந்தாலும் அது கிடைக்கும். இப்போ சிலருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, உடம்பு ரொம்ப வலிக்குதுங்க, அப்போ முடியலங்க, உடம்புலாம் ரொம்ப அப்படியே படுத்தி எடுக்குது, கை கால்லாம் அப்படியே முறுக்கி எடுக்குதுங்க அப்படின்னு சொல்கிறதை விட, உண்மையாகவே உங்களுக்கு உடம்பு வலிக்குது, உடம்பு ரொம்ப படுத்தி எடுக்குது இருந்தாலும், பா ஆரோக்கியமாக இருக்கிறேன்ப்பா, இந்த முதுகு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குப்பா, கை கால்லாம் பாரு ஜாயிண்ட்டில் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது பாருப்பா அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 ததாஸ்து சொல்லுவாங்களா, ஆரோக்கியமாக இருக்குது ஆரோக்கியமாக இருக்கணும், ததாஸ்து அப்படி ஆகட்டும் அப்படி ஆகட்டும் போது சீக்கிரமாக உங்கள் உடம்பு குணமாக ஆரம்பிச்சிடும். ஆர் உங்களுக்கு அந்த குணமாகிற, அதாவது இப்போ நிறைய மருத்துவ முறைகள் பார்க்குறீங்க, எந்த மருத்துவ முறை பார்த்தாலும் உங்களுக்கு அது குணமாகலை, ரொம்ப நாளாகவே வலிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ ஏன் அது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, எனக்கு உடம்பு வலி இருக்குது உடம்பு வலி இருக்குன்னு சொல்லும்போது அந்த ததாஸ்து ததாஸ்து சொல்லும்போது திரும்ப திரும்ப அது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, கைகள்லாம் நல்லா இருக்குது, ஜாயிண்ட்டில் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்ல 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 என்ன திரும்ப நடக்கும், ததாஸ்து சொல்லும்போது சரியான மருத்துவ முறைக்கு உங்களுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த சரியான மருத்துவ முறை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஃப்ரீக்குவன்சி அங்கே கிரியேட் ஆகிடும், அந்த எனர்ஜி லெவல் மாறிவிடும். மாறி உங்களுக்கு அந்த சரியான மருத்துவரோ இல்லை சரியான மருத்துவ முறை கிடைச்சி உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக மாறிவிடும். ஸோ அதனால் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் கொஞ்சம் யோசித்து நல்ல வார்த்தைகளாக பேசுவோம், நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துவோம், வாழ்க்கையை நம்ம சூப்பராக முன்னேற்றிப்போம். சரிங்களா? வாழ்க வளமுடன்.